அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? விவசாயிங்க எப்படி நல்லா இருக்க முடியும்னு கேட்குறீங்களா? கவலையை விடுங்க. விவசாயிகளோட கவலையை தீர்க்கிறதுக்கு பணம் காய்க்கிற மரம் தான் வந்துடுச்சுல்ல, அப்புறம் ஏன் கவலை? ரொம்ப சந்தோஷமாக இருங்க. பணம் காய்க்கிற மரமா, அது என்னன்னு கேட்குறீங்களா? அதை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே ஒரு ஆசை வந்துடும், நாமளும் இந்த மரத்தை நடவு செய்யணும், நாமளும் பணத்தை அறுவடை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை வந்துடும். பணம் காய்க்கிற மரமான சவுக்கு மரத்தை நம்ம எந்த முறையில் நடவு செய்யலாம், அதை எப்படியெல்லாம் பராமரிக்கலாம், எப்படி பணத்தை அறுவடை பண்ணலாம், இதை பற்றியெல்லாம் தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சவுக்கு தோப்பு பார்த்திங்கன்னா நடவு செஞ்சு ஒரு வருஷம் பக்கமாக ஆக போகுது. பாருங்கள், ஒரு வருஷத்துலையே நமக்கு நல்லா வளர்ந்துருக்குது. சவுக்கு மரத்தை மூணு வருஷத்தில் அறுவடை பண்ணலாம். இது இன்னும் ரெண்டு வருஷம் நல்லா பராமரித்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஈல்டு கிடைக்கும். இதை வந்து நம்ம நடவு செஞ்சதுலேருந்து இது நாள் வரைக்கும் என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். நாம் நடவு செய்யக்கூடிய விதை பொருள் நல்லதாக இருந்தது அப்படின்னா தான் விளையிற பொருளும் நமக்கு வந்து நல்லதாக கிடைக்கும். அதனால் விதை பொருளை தேர்ந்தெடுக்கும்போது கவனமாக தேர்ந்தெடுக்கணும். பள்ளிப்பாளையம் எஸ்பிபி பேப்பர் மில்லில் நமக்கு நல்ல தரமான சவுக்கு நாற்று வந்து தராங்க. அதுவும் ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. Aadhaar card xerox, P A N card xerox, computer patta, bank details இதெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா பேப்பர் மில்லில் பதிவு பண்ணிக்கிட்டு நமக்கு வந்து சவுக்கு மர கன்றுகள் வந்து இலவசமாக தராங்க. இந்த மாதிரி ட்ரேவில் நாற்று தருவாங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு ட்ரேவுக்கு நாற்பது செடி இருக்கும். நமக்கு எவ்வளோ செடி வேணுமோ அவ்வளோ செடி வாங்கிக்கலாம். வாங்கிட்டு நம்ம நடவு செஞ்சதுக்கப்புறம் இந்த ட்ரேவெல்லாம் திரும்ப கொடுத்துடணும். நாற்று வாங்கிட்டு வந்து நம்ம அப்படியே நடவு செய்யக்கூடாது. ஒரு நாலஞ்சு நாளைக்கு நம்ம இடத்துல வச்சு அதுக்கு தண்ணி விடணும். அந்த மாதிரி வச்சு நம்ம நடவு செஞ்சோம் அப்படின்னா செடி வந்து பழுது இல்லாமல் நல்லா தழைஞ்சிக்கும். நாற்று உற்பத்தி பண்ணுற இடத்துல தட்பவெப்பநிலை, மண், தண்ணி இதெல்லாம் வந்து வேறு மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம நடவு செய்கிற தோட்டத்தில் வேறு மாதிரி இருக்கும்.
அப்போ நம்ம தண்ணியை அதுக்கு விட்டு ஒரு வாரம் நிழலில் வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம மண் வந்து அதுக்கு பழக்கமாயிடும். அதுக்கு பின்னாடி நம்ம நடவு செய்யலாம். savukku நடவு செய்யக்கூடிய வயலை வந்து நல்லா உழவு ஓட்டிக்கணும். மண் நல்லா பொது பொதுன்னு இருந்தால் தான் நல்லா வேர் பிடிச்சி செடி வந்து நல்லா வளரும். savukku நடவு செய்கிற தோட்டத்தில் ஆறுக்கு நாலு அப்படிங்கிற இடைவெளியில் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணும்போது கோணல் மாணலாக இல்லாமல் நம்ம சரியான அளவில் நேராக மார்க் பண்ணணும் அப்படின்னா செடி வளர்ந்து நம்ம களை எடுக்கும்போதோ இல்லை பார் போடும்போதோ நமக்கு வந்து மினி டிராக்டர் உள்ளே போயிட்டு வர்றதுக்கு கச்சிதமாக இருக்கும். அதனால தான் நம்ம சரியான அளவில் மார்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். நம்ம எங்கே நடவு செய்கிறோமோ அந்த தோட்டம் ஃபுல்லாக நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ண தோட்டத்தில் நம்ம சரியாக எந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கிறோமோ அந்த இடத்துலையே அந்த எர்த்தாக்கரை வச்சு நம்ம குழி ஓட்டிக்கிறோம். இப்போ வந்து டிராக்டரில் தான் குழி ஓட்டணுமா அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கேட்குறாங்க. நம்ம டிராக்டரில் குழி ஓட்டும்போது மண் வந்து நல்லா பொது பொதுப்பாக ஆகுது. அதனால் வேரோட வளர்ச்சி நல்லா இருக்குது. நம்ம மம்முட்டியில் வெட்டி வச்சோம் அப்படின்னா அது வந்து வளர்ச்சி தடைப்படுது. அதே மாதிரி நோய் தாக்குதலும் வருது. நாம் தோட்டத்தில் நடவு செய்யக்கூடிய எல்லா செடியுமே நல்லா வளர்ந்து மரமாச்சு அப்படின்னா தான் நமக்கு வந்து ஈல்டு அதிகமாக கிடைக்கும். அப்படி இல்லாமல் நிறையா மரம் வளரல அப்படின்னா நமக்கு வந்து ஈல்டு குறைஞ்சி போயிடும். அதனால் செலவாகுதே அப்படின்னு பார்க்காம நம்ம டிராக்டரில் குழி ஓட்டி நடவு செஞ்சோம் அப்படின்னா எல்லா மரமுமே ஒரே சீராக வளர்ந்து நமக்கு ஈல்டு அதிகமாக கிடைக்கும். டிராக்டர் மூலமாக குழி ஓட்டுனது இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஒரே சீராக இருக்குது. அதே மாதிரி நம்ம எங்கெங்கே மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த இடத்துல எல்லாமே குழி ஓட்டிக்கிறோம். நாம் ஓட்டியிருக்கிற குழியில் குருணை மருந்து கொஞ்சம் போடலாம். வேரில் ஏற்படக்கூடிய பிரச்சனையெல்லாம் வந்து சரி பண்ணிடும். அடுத்தது இயற்கை உரம் போடலாம். அடுத்தது வேப்பம் புண்ணாக்கு. இது எல்லாமே அதிகமாக போடணும் அப்படின்னெல்லாம் கிடையாது. சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒவ்வொரு குழியிலையும் நம்ம வந்து போடலாம். வேப்பம் புண்ணாக்கு போடுறதுனால நமக்கு வந்து வேரழுகல் நோய், அப்புறம் வேரில் வரக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணிடும். அதுக்காக தான் வேப்பம் புண்ணாக்கு போடுறோம்.
பாருங்கள், எல்லாமே ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும்தான் போடுறாங்க, அதிகமாகலாம் எதுக்குமே போடல. இயற்கை உரமாகட்டும் இல்லை இந்த வேப்ப புண்ணாக்கு எல்லாமே ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும்தான் போடுறாங்க. இதுதான் சூப்பர். இதுவும் நம்ம வந்து ஒரு கைப்பிடி அளவு ஒவ்வொரு செடிக்கும் போடலாம். இது வந்து செடி நல்லா வளர்கிறதுக்கு, வேரோட வளர்ச்சிக்கு வந்து சூப்பர் ரொம்ப நல்லா கேட்கும். சூப்பர் போட்டோம்னா செடி வந்து நல்லா அப்படியே தழைஞ்சு வரும். ரெண்டு குழிக்கு நடுவில் ஒரு வாய்க்கால் மாதிரி விளம்பி விட்டுருக்குது. இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொட்டு நீர் போடும்போது தண்ணி வேறு இடத்துல வெளியில் ஊற்றுது அப்படின்னா அது வேஸ்ட் ஆகாமல் செடிக்கே வர்றதுக்காக இந்த மாதிரி போட்டுட்ருக்குது. இது வந்து வேறு பயிருக்கு போட்ட சொட்டு நீர், அதனால் ஏதாவது வெளியில் ஊற்றிச்சு அப்படின்னாலும் நமக்கு வேஸ்ட் ஆகாமல் செடிக்கே ஊற்றுறதுக்காக இந்த ஐடியாவை போட்டிருக்குது. உங்களுக்கு வேணும்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். மற்ற இடத்துல களைகளும் வராமல் இருக்கும். உழவு ஓட்டும்போது வரப்பில் சுற்றி வச்சுருந்த சொட்டு நீர் ஓசெல்லாம் எடுத்து நம்ம கரெக்டாக அந்த குழியில் தண்ணி ஊற்றுற மாதிரி நேராக போட்டுக்கிறோம். எல்லா செடிக்கும் தண்ணி வர்ற மாதிரி அந்த சொட்டு நீர் ஓசை வந்து போட்டுக்கிறோம். சொட்டு நீர் ஓசுலலாம் ஏதாவது டேமேஜ் இருக்குதான்னு சொல்லி பார்த்துட்டு அந்த ரோலை வந்து பிரித்து நெட்டாக கொண்டுட்டு போயிடுறோம். சொட்டு நீர் பைப் எல்லாமே நம்ம வந்து கரெக்டாக அந்த நம்ம ஓட்டிகிட்ருக்கிற குழியில் தண்ணி ஊற்றுற மாதிரி எல்லாத்தையுமே உதறி நம்ம நேராக போட்டுட்றோம். இப்போ குழியை விட்டு மேலே உதறி போட்டுக்கிறோம். செடி நடவு செஞ்சதுக்கப்புறம் கரெக்டாக குழியில் தண்ணி ஊற்றுற மாதிரி போட்டுக்கலாம். நம்ம நாலஞ்சு நாளாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கக்கூடிய நாற்றை தான் நம்ம நடவு செய்ய போகிறோம். அப்போ தான் நம்ம மண்ணுக்கும் தண்ணிக்கும் அது வந்து நல்லா செட் ஆகும். எப்போவும் செடி நடவு பண்ணுற மாதிரி மேல் மண்ணை போட்டுவிட்டு நல்லா சென்டராக செடியை வச்சு விட்டு நல்லா மிதிச்சு விட்றாங்க. அதனால் நமக்கு செடி வந்து நேராக வளரும். இதே மாதிரி நம்ம தோட்டம் ஃபுல்லாக நம்ம வந்து நடவு செஞ்சிடுறோம்.
எல்லா சொட்டு நீர் பைப்பும் நம்ம டேமேஜ் இருக்கா இல்லைன்னு செக் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த நம்ம ஓட்டியிருக்கிற குழியிலேயே தண்ணி ஊற்றுற மாதிரி போட்டு விட்டாச்சு. இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு பைப் வருது. இது வேறு பயிருக்கு போட்டிருந்த சொட்டு நீர். அதனால் நம்ம savukku நடவு செய்யும்போது கேப் அதிகமாக விட்டுருக்கிறதுனால ரெண்டு லைன் போட்டிருக்கிறோம். எல்லாமே நம்ம வந்து இப்போ சொட்டு நீர் போட்டு முடித்தாச்சு. நம்ம செடி நடவு செஞ்சதுக்கப்புறம் சுருட்டி வச்சுருந்த சொட்டு நீர் ஓசெல்லாம் இழுத்து விட்ருந்தோம். அதை கரெக்டாக அந்த குழியில் தண்ணி ஊற்றுற மாதிரி குழிக்குள்ளே எடுத்து போட்டு விட்டுறோம். போட்டுவிட்டு நம்ம தண்ணி விட்டோம் அப்படின்னா செடி பாஞ்சிக்கும். இப்போ சரி நம்ம ஓஸ் போட்டு விட்டுட்டோம், தண்ணியும் விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விடாமல் எல்லா செடிக்கும் தண்ணி ஊற்றுதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொரு டியூப்பில் வந்து அடைச்சிக்கிட்ட கூட இருக்கலாம். அதனால் நம்ம எல்லா செடிக்கும் தண்ணி ஊற்றுதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கணும். அப்படி ஏதாவது ஒன்று ரெண்டு குழியில் தண்ணி ஊற்றலை அப்படின்னா அந்த ஓஸை அப்படியே கொஞ்சம் தட்டி விட்டோம் அப்படின்னா தண்ணி மண்ணுக்கு தான் அடைச்சிட்டு இருந்தால் கூட அதெல்லாம் போய் நல்லா நமக்கு தண்ணி ஊற்றும். பாருங்கள், செக் பண்ணி தண்ணி ஊற்றாத இடத்துல தட்டி விட்டுறாங்க. இப்போ நமக்கு எல்லா செடிக்குமே தண்ணி நல்லா பாஞ்சிக்கும். செடி நடவு செஞ்சு தண்ணி விட்றோம். மறுபடியும் அடுத்த நாள் வந்து உயிர் தண்ணி விடணும். நம்ம தண்ணி விடும்போதெல்லாம் செக் பண்ணணும், செடியெல்லாம் நல்லா இருக்குதா, நல்லா தழைஞ்சிருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணணும். அப்படி ஒரு இடத்துல செடி தழையாமல் இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வேறு செடியை வச்சோம் அப்படின்னா நமக்கு எல்லா செடியும் ஒரே ஈவனாக வளர்ந்துடும். ஒவ்வொரு செடியும் ஒரு குழந்த மாதிரி, அதை வந்து நம்ம கொஞ்சம் அக்கறையோடு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈல்டு நல்லா கிடைக்கும். இப்போ நம்ம ஒவ்வொரு தடவை தண்ணி விடும்போதும் எல்லா செடியும் தண்ணி பாயுதா, எல்லா செடியும் நல்லா தழைஞ்சிருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஏதாவது ஒன் ஒரு இடத்துல செடி இல்லை அப்படின்னா, கருகிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம புது செடியை வச்சோம் அப்படின்னா எல்லா செடியும் ஈவனாக வளர்ந்து மரமாயிடும். அப்போ நமக்கு வந்து ஈல்டும் அதிகமாக கிடைக்கும்.
களையெல்லாம் அதிகமாக இருந்தது அப்படின்னா நம்ம களை வெட்டி விடலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சிலர் வந்து அவங்க கால்நடைக்கு புல்லு வேணும், உங்கள் தோட்டத்தில் வெட்டிட்டுமான்னு கேட்பாங்க. அவங்கக்கிட்ட சொன்னால் அவங்க வந்து புல்லெல்லாம் வெட்டிட்டு போயிடுவாங்க. நமக்கு களை இல்லை அப்படின்னாவே செடியோட வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கும். செடி சின்னதாக இருக்கும்போது நம்ம டிராக்டரில் வந்து களை வெட்ட முடியாது. ஏன்னா மண்ணெல்லாம் உளுந்தது அப்படின்னா செடி அடிபடும். அதனால் புல்லு வெட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க கிட்ட வெட்டிட்டு போங்கன்னு சொல்லிடலாம். அதனால் நமக்கு பணமும் மிச்சமாகும், நமக்கு செடியோட வளர்ச்சியும் அதிகமாக இருக்கும். சவுக்கு மரங்களுக்கு நோய் தாக்குதல் ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கணும். அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா வேர் மூலமாக கொடுக்குற மருந்தை தெளித்து சவுக்கு மரங்களை வந்து நோய் தாக்குதல்லேருந்து பாதுகாக்கலாம். நம்ம இந்த மாதிரி பாதுகாக்கிறதுனால மரங்களுடைய எண்ணிக்கையை வந்து சரியாக பராமரிக்கலாம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பராமரிப்பு முறையை பற்றியும் நம்ம முன்னாடியே வீடியோ போட்டிருக்கிறோம், தனித்தனி வீடியோவாக போட்டிருக்கிறோம். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
savukku தோப்புக்குள்ளே களைகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம வெட்டி எடுக்கலாம், அல்லது டிராக்டர் மூலமாக ஓட்டி விடலாம். களைக்கொல்லி வந்து யூஸ் பண்ணக்கூடாது. எந்த காரணத்தை கொண்டும் savukku தோப்பில் வந்து களைக்கொல்லியை பயன்படுத்தவே கூடாது. அது வந்து சவுக்கோட வளர்ச்சியை வந்து ரொம்ப ரொம்ப பாதிக்கும்.
களைகளை கட்டுப்படுத்த நம்ம savukku தோப்பில் கொள்ளு, நரிப்பயிறு, பச்சைப்பயிறு, சணப்பை, தக்கப்பூண்டு இந்த மாதிரி விதைகளை வந்து நம்ம விதைச்சி விட்டோம் அப்படின்னா அது நல்லா வளர்ந்து பெருசாகிடும். நமக்கு களைகள் வராமல் இருக்கும். பயிர் வகை பயிர்களை எல்லாம் நம்ம ஊடு பயிராக செஞ்சோம் அப்படின்னா நமக்கு அதில் வருமானமும் கிடைக்கும். அதே மாதிரி அதை அப்படியே நம்ம மடக்கி உழுது விட்டோம் அப்படின்னா நமக்கு தழைச்சத்து நல்லா கிடச்சி அந்த காற்றுல இருக்கிற நைட்ரஜனை ஈர்த்து நமக்கு வேர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகும், செடியோட வளர்ச்சியும் அதிகமாக இருக்கும். நம்ம ஊடு பயிர் செய்யும்போது அந்த சவுக்கு மரத்து மேலே வந்து கொடியெல்லாம் ஏறக்கூடாது. அந்த மாதிரி ஏறிச்சுன்னா நம்ம களை எடுக்கும்போது அந்த கொடி வந்து செடியை சாய்ச்சிடும். அதனால் அது மரத்துக்கு மேலே ஏறுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து அதை ஓட்டி விட்டுறணும். சரியான அளவில் நம்ம மரக்கன்றுகளை நடவு செஞ்சுருக்கிறதுனால மினி டிராக்டர் விட்டு நம்ம ஊடு பயிரை வந்து ஓட்டி விட்டுக்கலாம். இதனால் மரத்துக்கு வந்து எந்த ஒரு பாதிப்புமே வராது, சரியான அளவு இருக்கிறதுனால.
ஊடு பயிரெல்லாம் ஓட்டி விட்டதுக்கப்புறம் நாம் மரத்துக்கு மண் அணைக்கணும். மரத்துக்கு மண் அணைக்கிறதுனால நமக்கு வந்து மரத்தோட வேர்கள் வந்து நல்லா வளரும். மரம் வந்து நல்லா நிலச்சி நிற்கிறதுக்கும் இந்த மண் அணைத்தல் வந்து ரொம்ப உதவி செய்யுது. அதனால் கண்டிப்பாக நம்ம மரத்துக்கு மண் அணைக்கணும். சவுக்கு மரங்களை வந்து கவாத்து பண்ணணும். கவாத்து பண்ணிவிட்டோம் அப்படின்னா நமக்கு மரத்துக்கு வந்து நல்ல காற்றும் நல்ல சூரிய வெளிச்சமும் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம கட்டுற தண்ணி, இயற்கை உரமெல்லாம் வந்து வேஸ்ட் ஆகாமல் மரத்துக்கு முழுசாக கிடைக்கும்போது நமக்கு வளர்ச்சி வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். அதனால நம்ம கவாத்து பண்ணுறது ரொம்ப அவசியம். கவாத்து பண்ணும்போது ஒரே நாளில் தான் கவாத்து பண்ணணும் அப்படின்னெல்லாம் ஒன்றும் கிடையாது. நமக்கு எப்போ டைம் இருக்குதோ அப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கூட கவாத்து பண்ணிக்கலாம். அந்த savukku தலையெல்லாம் பார்த்திங்கன்னா கால்நடைகள் வந்து நல்லா விரும்பி சாப்பிடும். நம்ம டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக கவாத்து பண்ணி நம்ம கால்நடைகளுக்கு போட்டோம் அப்படின்னா கவாத்து செய்கிற கூலியும் குறையும், நம்ம தீவனம் வாங்குகிற செலவும் குறையும். நம்ம அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். நம்ம சொட்டு நீர் மூலம்தான் தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தோம். நம்மக்கிட்ட தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்குது, வாய்க்காலில் கட்ட முடியும் அப்படின்னா நம்ம வாய்க்காலெல்லாம் வரப்பு வாய்க்காலெல்லாம் நல்லா செதுக்கி விட்டுட்டு ஒரு தண்ணியோ இல்லை நமக்கு எப்போ தண்ணி கிடைக்குதோ அந்த மாதிரி டைமில் வந்து தண்ணி கட்டிக்கலாம், வாய்க்கால் மூலமாக கட்டிக்கலாம். அப்படி கட்டுறதுனாலும் நமக்கு மரத்தோட வளர்ச்சி வந்து அதிகமாக வளரும். savukku maram ஓரளவுக்கு வளர்ந்ததுக்கப்புறம் களைகள் எல்லாம் வளராது. நம்ம தண்ணி மட்டும் பாய்ச்சிட்டு இருந்தாலே போதும். இதுக்கு பின்னாடி ஒரு ரெண்டு முறையோ இல்லை மூணு முறையோ தொழு உரம் போட்டு நம்ம களை எடுக்கிற டிராக்டர் மூலமாக ஓரளவு ஓட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சவுக்கு மரத்தோட வளர்ச்சி இன்னும் அதிகமாகி நமக்கு நல்ல ஈல்டு கிடைக்கும். சவுக்கு தோப்புக்குள்ளே பயிர் வகை பயிர்களை மட்டும்தான் நம்ம ஊடு பயிராக செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம விலை உயர்ந்த பாக்கு மரங்களையும் சவுக்கு மரத்துக்கு ஊடு பயிராக பயிர் செய்யலாம். பாக்கு மரம் நடவு செய்யணும் அப்படின்னா நல்ல நிழலாக இருக்கணும். நம்ம சவுக்கு தோப்புக்குள்ளே பாக்கு நடவு செஞ்சோன்னா நமக்கு பாக்கு மரத்துக்கு ஒரு பாதுகாப்பும் கிடைக்கிது, களைகளும் கட்டுப்படுத்தப்படுது, நமக்கு வருமானமும் ரெண்டு மடங்கு அதிகமாக கிடைக்கும். சவுக்கு தோப்பில் பாக்கு நடவு செய்கிறது வந்து முன்னாடி வீடியோ போட்டிருக்கிறோம், கீழே அதனுடைய லிங்க்கும் கொடுத்துருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
நாம் ஒரு பொருளை உற்பத்தி செய்கிறோம் அப்படின்னா அதனுடைய விலை நிலவரத்தையும் அதை எப்படி சந்தைப்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோன்னா இன்னும் ஆர்வமாக அந்த உற்பத்தியை வந்து அதிகப்படுத்துவோம். இப்போ நம்ம savukku maram வளர்க்குறோம் அப்படின்னா அதை சந்தைப்படுத்துறது வந்து ரொம்ப ஈஸி. நம்ம பேப்பர் மில்லுக்கு நிறையா வாண்டட் இருக்குது. அதனால் பயப்படாமல் நம்ம சவுக்கு மரங்களை வளர்க்கலாம். அதனுடைய விலை நிலவரத்தை பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஏழாயிரம் எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரு டன்னு விற்பனையாகுது. நம்ம savukku நடவு செஞ்சு நல்லா பராமரித்தோம்னா சாதாரணமாக ஒரு ஏக்கராவுக்கு எண்பது டன்னுக்கு மேலே எடுக்க முடியும். அப்பாவுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஒரு ஏக்கர் savukku நடவு செஞ்சு நூறு டன்னு எடுத்துருக்கிறாரு. ஒரு ஏக்கருக்கு மூணே வருஷத்தில் எட்டு லட்ச ரூபாய் வருமானம் வந்திருக்குது. அட, எல்லோரும் சவுக்கு மரக்கன்று நடவு செய்ய கிளம்பிட்டீங்களா? நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிங்க அப்படின்னா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.